லைவ்ல என்ன போயிட்டு இருக்கு பாத்தீங்கன்னா, காலையில இருந்து வந்து வீக்லி டாஸ்க் அண்ட் நம்ம மேனேஜர் அண்ட் ஒர்க்கர்ஸ் அந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பிச்ச உடனே வந்து அங்க எதுவுமே நடக்கல அப்படிங்கிறது தான் என்ன பொறுத்த வரைக்கும். என்னடா ஒண்ணே ஒரு இருபது பேர் தான் பாக்குறாங்க. இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம வீடியோ வந்து என்னடா கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போறோம், ஒரு வியூஸே போல அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளுக்கே ஒரு டிசர்வ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதுக்காச்சும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து பேருக்கு ரீச் ஆகும் நான் நம்புறேன். ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணிருங்க. அந்த இதை வச்சு ஒண்ணுமே பண்ணல. அந்த ஒரு ஒர்க்கர்ஸ் அந்த ஒரு செட்டப் கிட்ட எல்லாமே சூப்பரா பண்ணிருக்காங்க. ஆனா வந்துட்டு அந்த டாஸ்க்ல வந்துட்டு இன்னும் எதுவுமே பண்ணல அப்படிங்கும்போது வந்துட்டு ரொம்ப எனக்கு தெரிஞ்சு பாக்குறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. என்ன பாத்தீங்கன்னா அந்த ஒரு டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அந்த ஒரு பெடல் மிதிக்கிற மாதிரி மட்டும்தான் இருக்குது. வேற அந்த ஒரு டேங்கு அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க, ஒயர் கீர் எதுவும் எல்லாமே வச்சிருக்காங்க. ஆனா அதெல்லாம் என்ன பண்ணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு இதே இல்லாம இருக்கு. எப்படின்னா மூவிங் இருக்குதா இல்லையா, இல்ல இந்த ஒரு சைக்கிள் பெடல் மட்டும் தான் லாஸ்ட் முடிக்கும், வேற என்ன நடக்கும் அப்படிங்கிறது சுத்தமாவே வந்துட்டு காலையில இருந்து பார்த்தா எதுவுமே அங்க உள்ள நடக்கவே இல்லை. இது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஃபயரா போகும்னு நினைச்சோம் எல்லாருமே. வந்துட்டு இது கொஞ்சம் டம்மியா தான் போகுது. டாஸ்க் வைஸ்ல வந்துட்டு எதுவுமே போகல. இவங்கக்குள்ளேயே வந்துட்டு அடிச்சுக்கிறாங்க. இவங்கக்குள்ளேயே பேச்சுவாக்குல ஒன்லி ஒன்னு இந்த ஒரு இந்த ஒரு டாஸ்க் வச்சு பேசுறதுல அடிச்சுக்கிறாங்க. ஓகேங்களா, இதுதான் இந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு போயிட்டு இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம மேனேஜர்லாம் சேர்ந்து வந்துட்டு ஒரு ரூல்ஸ் போட்டிருந்தாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம ஒர்க்கர்ஸ் வந்து அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் டிஸ்கஷன் பண்ணிருக்காங்க. இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா மேனேஜர் சைட்ல வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டா கொண்டு போகணும். ஒரு என்ன ரொம்ப டல்லா போயிட்டு இருக்கு. நம்ம நினைக்கிறது வந்து அவங்க உள்ளே நினைக்கிறானுங்க. ரொம்ப டல்லா போயிட்டு இருக்கு. காலையில இருந்து ஓப்பன் ஆயிடுச்சு, எதுவுமே நம்ம பண்ணல, அதனால நம்ம ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு மேட்டர் வந்துட்டு சொல்றாரு நம்ம Deepak. சொல்லும் போது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஐடியா சொல்றாங்க. என்ன ஐடியான்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம இங்க இருந்து ஒரு ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸை வந்துட்டு நம்ம அனுப்பலாம். அது வந்துட்டு எப்படின்னா நம்ம ஸ்பையா ஒண்ணு அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. அவங்க வந்துட்டு ஒரு ஸ்பையா வந்துட்டு நம்ம அனுப்பிச்சு விடலாம். அவங்க வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா நல்லா அந்த இது அனுப்பிச்சோம்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும், கொஞ்சம் அவங்க என்ன பேசுறாங்கன்னு தெரியும், எல்லாமே நம்மளுக்கு கன்வே ஆகி கரெக்டா நம்மளுக்கு வரும் அப்படிங்கிறத வந்துட்டு முடிவு பண்ணி வந்துட்டு ஒரு ஸ்பையா அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இதுல யார் அனுப்பலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம சௌந்தர்யா வந்துட்டு அனுப்பிடலாம், நம்ம சௌந்தர்யா வந்துட்டு அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒர்க்கர் சைட்ல வந்துட்டு ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸா கொடுத்து சௌந்தர்யா வந்துட்டு அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு இதுல வந்துட்டு என்ன கேள்வி வருதுன்னு பாத்தீங்கன்னா இதை யாராச்சும் கண்டுபிடிக்க கூடாது, நீயும் யார்ட்டையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. நீ யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்களா, கண்டு சொல்லலாம் மாட்டாங்களா அப்படின்னு சொல்லும் போது Rayan வந்துட்டு சொல்றாப்ல. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா ரயனை பத்தி ஒண்ணு சௌந்தர்யா சொல்றாங்க. மேபி வந்துட்டு என்ன Rayan கண்டுபிடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது, ஏன்னா அவன் வந்துட்டு டக்குன்னு கண்டுபிடிச்சிடலானோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. எனக்கு தெரிஞ்சு ஏமா நீ பண்றது கரெக்டா பண்ணி ஸ்பைக் வேலை கரெக்டா Jackqulin மாதிரி பண்ணினா கரெக்டா வந்துட்டு ஒண்ணு போய் எப்படிமா நோட் பண்ண போறானுங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் என்னோட டவுட்டு. இந்த ஒரு இதுதான் ஸ்பைல வந்துட்டு ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டா பண்ணணும், இன்ட்ரெஸ்டா ஏதாச்சும் கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி வந்துட்டு மேனேஜர் சைட்ல இருந்து பிளான் போயிட்டு இருக்குது. காலையில இருந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு டாஸ்க்ல டாஸ்க் வைஸ்ல எதுவுமே நடக்கல, அது வேஸ்ட்னு தான் சொல்லணும் இந்த டாஸ்க். இதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, இந்த டாஸ்க் எப்படி இருக்க இருக்குது அப்படிங்கிறத. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.